அத்தியாயம் - 2, மானவன்மன். திருக்கழுக்குன்றத்தை சுற்றிலும் நம்ம பல்லவ படைகள் தண்டு இறங்கி இருக்கு. அந்த குன்றின் உச்சியில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானாகட்டும், அந்த சிவபெருமானை வணங்க வரக்கூடிய கழுகுகளாகட்டும், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்திருக்கவே முடியாதாம். அந்த சிவபெருமானே பார்த்திருக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரும் படைய நரசிம்ம பல்லவர் சேர்த்து வச்சிருக்கிறாரு. அந்த குன்றின் மேல நின்னுக்கிட்டு வடக்கு நோக்கி பார்த்தோம்னா யானைகள் யானைகள் யானைகள், உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை யானைகளையும் இந்த திருக்கழுக்குன்றத்துல வந்து இறக்கி வச்சுட்டாங்களோ அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு யானை கூட்டங்களா இருக்குதாம். சரி, அப்படி கிழக்கு பக்கத்துல பார்த்தோம்னா அவ்வளவு குதிரைகள். எம்மாடி, திரும்பி பார்த்தோம்னா பாரசீகத்தில இருந்து வந்த குதிரை இருக்கு, உயர்ந்த ஜாதி குதிரை இருக்கு, அரபு நாட்டுல இருந்து வந்த குதிரை இருக்கு. அவ்வளவு குதிரையும் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. சரி, வடக்கையும் கிழக்கையும் தான் பார்த்துட்டோமே, தென்பக்கத்துல என்ன இருக்குன்னு தெற்கால திரும்பி பார்த்தா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் குதிரைகள் பூட்டிய ரதங்களும் ரிஷபங்கள் பூட்டிய வண்டிகளும் பொதி சுமக்கக்கூடிய ஒட்டகங்கள், மாடுகள், கோவேறு கழுதைகளும் அங்க இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வண்டிகள்ல தானிய மூட்டைகளும் துணி மூட்டைகளும் கத்திகளும் கேடயங்களும் வாள்களும் வேல்களும் ஈட்டிகளும் சூலங்களும் வில்களும் அம்பரா துணிகளும் இன்னும் விதவிதமா எத்தனையோ விசித்திரமான ஆயுதங்களும் அங்க கிடக்குது. இப்ப நம்மளுக்கே ஒரு ஆர்வம் வந்துருது இல்ல, மூணு திசைய பார்த்தாச்சு, மேற்கு திசையில என்ன இருக்கும்னு மேற்கால திரும்பி பார்த்தா, அம்மம்மா இந்த பூலோகத்துல இவ்வளவு மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அங்க வீரர்கள் அணி திரண்டு நிக்கிறாங்க. இந்த நால்வகை படைகளுக்கும் நடுவுல நம்ம கல்கியின் கதாநாயகன் நம்ம நரசிம்ம பல்லவர் ரதத்துல வந்துகிட்டு இருக்கிறாரு. நம்ம நரசிம்ம பல்லவரை தூரத்துல பார்த்த உடனே பௌர்ணமி அன்னைக்கு இந்த கடல் அலைகள் எல்லாம் நிலாவை பார்த்து பொங்கி எழும்ல, அந்த மாதிரி அந்த சேனையில் இருக்கக்கூடிய வீரர்கள் ஆரவாரம் பண்றாங்க. வழக்கம் போல அந்த வீரர்கள் கூட்டத்தில இருந்து மாமல்லர் வாழ்க, புலிகேசி வீழ்க, காஞ்சி உயர்க அப்படின்னு வானமும் பூமியும் அதிரும்படி ஒலிக்க ஆரம்பிக்குது. இப்படி ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரும் சைனியத்திலிருந்து ஒரு கம்பீரமான புருஷன் சக்கரவர்த்தியின் ரதத்தை எதிர்கொள்வதற்காக முன்னோக்கி போறான். அந்த கம்பீரமான புருஷன் யாருன்னா இலங்கையினுடைய இளவரசன் மானவன்மன். இது யாரு இந்த புது அறிமுகம் மானவன்மன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்குள்ள நான் மானவன்மனை பத்தி சொல்லிடுறேன். இந்த மானவன்மனின் அப்பாவும் மகேந்திர பல்லவரும் நண்பர்கள். மகேந்திர பல்லவர் மாதிரி தான் மானவன்மனோட அப்பாவும் கலைகள்ல ஈடுபட்டு அரசியலை விட்டுறாரு. மானவன்மனோட அப்பா இறந்த உடனே மானவன்மனுக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனத்தை அட்டதத்தன்னு ஒரு சிற்றரசன் கைப்பற்றிக்கிறான். இதனால மானவன்மன் என்ன பண்றான்னா, காஞ்சி மாமல்லருக்கு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தூது அனுப்புறான். மாமல்லரும் ஒரு சிறு படைய கப்பல்ல ஏற்றி இலங்கைக்கு அனுப்புறாரு. ஆனா இந்த படை இலங்கைக்கு வரக்கூடிய சமயத்துல மானவன்மன் படுதோல்வி அடைஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். மகேந்திர பல்லவர் அனுப்பின படையை பார்த்த உடனே மானவன்மன் முடிவு பண்ணிருந்தான், இந்த படையை வச்சு அட்டதத்தனை நம்மால ஜெயிக்க முடியாது அப்படின்னு. அதனால மானவன்மன் என்ன பண்றான், பல்லவர் படையோட சேர்ந்து கப்பல்ல ஏறி அவனும் காஞ்சிக்கு வந்துடுறான். மாமல்லருக்கு என்ன ஒரு எண்ணம் ஆகுதுன்னா, தான் அப்பாவோட நண்பனோட பையன் அப்படிங்கிற அன்பு, அதே நேரத்துல நாட்டை இழந்த ஒருத்தன் தன்னை நம்பி வந்திருக்கிறானே அப்படின்னு அவன் மேல ஒரு அனுதாபம். இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால அவன் கூட ரொம்ப பாசமா பழக ஆரம்பிக்கிறாரு. இதுவே அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல நட்பை உண்டாக்குது. இதனால இவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழர்களா மாறிடுறாங்க. மாமல்லர் பரஞ்சோதிக்கு தன்னோட இதயத்துல எந்த ஸ்தானத்தை கொடுக்க விரும்பினாரோ அதே ஸ்தானத்தை இப்ப மானவன்மன் ஆக்கிரமிச்சுக்கிட்டான். அப்படின்னு மாமல்லர் பரஞ்சோதியை கழட்டி விட்டாரா? இப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஆனா கல்கி அவர்கள் ரொம்ப அருமையா அதற்கான விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. உண்மையிலேயே மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் மனமொத்த சிநேகிதம் ஏற்படலை. ஏன்னா பரஞ்சோதி நல்ல தளபதியாகவும் நல்ல சேனாதிபதியாகவும் தான் இருந்திருக்கிறாரு. அதே நேரத்துல பரஞ்சோதியோட மனசுல மாமல்லர் சக்கரவர்த்தி குலத்துல பிறந்தவரு, தான் அவருக்கு சரிநிகர் சமானமாக முடியாது அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இருந்துட்டு வந்ததுதான் இதுக்கு ஒரு காரணம். அதோட ஒன்பது வருஷத்துக்கு முன்னுக்குட்டி வாதாபியிலிருந்து திரும்பி வந்ததிலிருந்து நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி படையெடுப்புக்கு வேண்டிய ஆயத்தங்கள்ல தன்னோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஊர் ஊரா போய் வீரர்களை திரட்டுறதுலையும் அவங்களுக்கு போர் பயிற்சி அளிக்கிறதுலையும் அவர் பரிபூரணமா ஈடுபட்டிருந்தாரு. இதனால மாமல்லர் கூட பேசுறதுக்கு பரஞ்சோதிக்கு நேரமே இல்லை. தனியா நிக்கக்கூடிய மாமல்லருக்கு மனமொத்து பழகுறதுக்கு வேறொருத்தர் தேவையா இருந்துச்சு. அந்த தேவைய இலங்கை இளவரசன் மானவன்மன் பூர்த்தி செஞ்சான். இதனால இவங்க ரெண்டு பேரோட நட்பும் ரொம்ப உறுதியாக ஆரம்பிச்சிருச்சு. மானவன்மன் இலங்கையிலிருந்து காஞ்சிக்கு வந்த உடனே மாமல்லர் அவன் கூட ஒரு பெரிய சைனியத்தை அனுப்புறேன்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல வாதாபி படையெடுப்புக்காக சைனியம் திரட்டப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறத மானவன்மன் தெரிஞ்சுக்கிட்ட உடனே தான் ஒரு பெரும் படையை கூட்டிட்டு இலங்கைக்கு போக தயாரா இல்லைன்னு, வாதாபி யுத்தம் முடியிற வரைக்கும் தான் அங்கேயே தங்குறதாவும் அதுக்கப்புறம் நான் இலங்கைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு மானவன்மன் சொல்றான். இதை கேட்ட உடனே மாமல்லருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தனை பேத்துக்கிட்டையும் மானவன்மனோட பெருந்தன்மையை சொல்லி சொல்லி மாளல மாமல்லருக்கு. யானைப்படை போர்ல மானவன்மனுக்கு விசேஷ சாமர்த்தியம் இருந்துச்சு. அதனால இப்போ யானைப்படைகளுக்கு போர் பயிற்சி கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மானவன்மன் தான். பல்லவ படையோட சேர்ந்து தானும் வாதாபி யுத்தத்துக்கு வருவேன்னு மானவன்மன் சொல்றாப்ல. ஆனா மாமல்லரோ அதுக்கு ஒத்துக்கிடலை. ஏன்னா அதிதியா வந்த ஒருத்தரை வந்து நம்ம வந்து போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். இது மட்டும் காரணம் இல்லை, ஒருவேளை வாதாபி யுத்தத்துல தான் இறந்துட்டா தன்னோட மகன் மகேந்திரனை பல்லவ சிம்மாசனத்துல ஏற்றி ஸ்திரப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அந்த நபர் மாமல்லரோட நம்பிக்கைக்கு உரிய நபராகவும் இருக்கணும் இல்லையா? காஞ்சி ராஜ்யத்தையும் குமாரன் மகேந்திரவர்மனையும் நம்பி ஒப்படைச்சிட்டு போறதுக்கு மானவன்மனை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். தன்னோட மைத்துனன் ஜெயந்தவர்மன் பாண்டியன் கிட்ட மாமல்லருக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஜெயந்தவர்மன் ஒரு காலத்துல தமிழகம் முழுவதையும் ஒரே குடையின் கீழ் ஆளணும் அப்படின்னு நினைச்சவர். அதனால பாண்டியன் கிட்ட தன்னோட பையனை ஒப்படைச்சிட்டு போறதுக்கு அவருக்கு அவ்வளவா இஷ்டம் இல்லை. பாண்டியன் கிட்ட தனக்கு இருக்கக்கூடிய அவநம்பிக்கையை வெளிக்காட்டாம வாதாபி படையெடுப்புக்கு அவனோட உதவியவும் கேட்கிறாரு. ஜெயந்தவர்மனும் அவனோட பையன் நெடுமாறனோட தலைமையில ஒரு பெரிய சைனியத்தை அனுப்புறான். அந்த சைனியம்தான் வராக நதி கரைக்கு வந்து நிக்குது. மாமல்லர் பாண்டியன் கிட்ட யுத்தத்துக்கு உதவி வாங்கினாரே தவிர ஆருயிர் தோழனான மானவன்மன் கிட்டதான் முழு நம்பிக்கை வச்சு காஞ்சியவும் மகேந்திரவர்மனையும் ஒப்படைச்சிட்டு போறது அப்படின்னு தீர்மானிக்கிறார். மாமல்லர் ரதத்தில இருந்து கீழே இறங்குறாரு. மானவன்மன் குதிரையிலிருந்து கீழே இறங்கி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மானவன்மன் ரதத்துல இருக்கக்கூடிய ஆயனரை சுட்டி காட்டி கேட்கிறாரு, அண்ணா, இந்த கிழவரை எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க? படையெடுக்கக்கூடிய சைனியத்தை பார்த்துட்டு போறதுக்கா, அல்லது ஒருவேளை யுத்தத்துக்கே அழைச்சிட்டு போகலான்னு உத்தேசமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே மாமல்லர் சொல்றாரு, அதை ஏன் தம்பி கேட்க, இந்த ஆயன கிழவர் எல்லாருக்கும் முன்னால தான் போருக்கு போயே ஆகணும்னு வந்து நிக்கிறாரு. அவருக்கு போட்டியா குமாரன் மகேந்திரன் தானும் யுத்தத்துக்கு போவேன்னு கிளம்பி நிக்கிறான். அண்ணன் யுத்தத்துக்கு போனா நானும் போவேன்னு வந்து நிக்கிறா குந்தவி. இதோட போச்சா நம்ம சாரதி கண்ணன் மகன் சின்ன கண்ணன் இருக்கான்ல, அவன் நேத்து கையில கத்தியை எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்குள்ள புகுந்து சளுக்கர் தலையை இப்படித்தான் வெட்டுவேன்னு சொல்லி ஏகப்பட்ட செடிகளை வெட்டி தள்ளிட்டானாம் அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே மானவன்மன் சொல்றாப்ல, ஆயன கிழவர், சின்ன கண்ணன், குமார சக்கரவர்த்தி, குந்தவி தேவி, இந்த வீரர்களை எல்லாம் போர்க்களத்துக்கு அழைச்சிட்டு போங்களேன், என்ன மாதிரி கையால் ஆகாதவங்களை எல்லாம் இந்த காஞ்சியில விட்டுட்டு போயிருங்களேன் அப்படிங்கிறார். அப்படிலாம் உன்னைய தனியா விட்டுட்டு போயிட முடியாது, மாமா காஞ்சியில இருந்தா நானும் இருக்கிறேங்கிறா மகேந்திரன், மகேந்திரன் இருந்தா தானும் இருக்கிறேங்கிறா குந்தவி, நீ சொல்லு என்ன செய்யலாம் அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே மானவன்மன் குமார சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, நீ ஒரு குழந்தை, நானும் ஒரு குழந்தை, நம்ம ரெண்டு பேரும் காஞ்சியில இருப்போம், மற்ற ஆண் பிள்ளைகள் எல்லாரும் யுத்தத்துக்கு போகட்டும் அப்படிங்கிறாரு. உடனே குந்தவி சொல்றா, ஏமாமா உங்க அப்பாக்கு நீங்க குழந்தை தானே அப்படின்னு வெடுக்குன்னு கேக்குறா. உடனே மானவன்மன் குந்தவி தேவியை பார்த்து சொல்றாப்ல, தேவி, தாங்கள் இருக்கும் இடத்தில் யாரும் வாயை திறக்க கூடாது அல்லவா? நான் பேசியது தவறுதான், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு பொய்யா நடிக்கிறாப்ல. இதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் மானவன்மன் மாமல்லர் கிட்ட, அண்ணா, உண்மையாகவே ஆயனரை வாதாபிக்கு அழைச்சிட்டு போக போறீங்களா அப்படின்னு கேக்குறாப்ல.
ஆமாம் தம்பி, ரெண்டு முக்கிய காரணங்களுக்காக நான் அவரை அழைச்சிட்டு போறேன். ஒண்ணு, நம்மளோட படை வீரர்கள் தூர தேசத்துல இருக்கும்போது காலொடிஞ்ச இந்த கிழவரை பார்த்த உடனே சிவகாமியை மீட்கணும் அப்படிங்கிற மன உறுதி அவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி யாருக்காக இந்த பெரும் சேனையை திரட்டிட்டு போறோமோ, ஒருவேளை அவளை உயிரோட மீட்க முடிஞ்சா உடனே யார்கிட்டையாவது நம்ம ஒப்படைக்கணும் இல்லையா? அவளோட அப்பா கிட்டயே நம்ம ஒப்படைச்சிட்டா நம்ம கவலையும் பொறுப்பும் முடிஞ்சிருச்சுல்ல அப்படிங்கிறாரு மாமல்லர். அப்போது அவர் விட்ட பெருமூச்சு மானவன்மனோட இதயத்துல ஒரு பெரும் வேதனையை உண்டாக்குது. மாமல்லரோட பெருமூச்சு உங்களுக்கு கேக்குதா? அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வேதனை உங்களுக்கு புரியுதா?